மிக பிரம்மாண்டமான இந்த பொதுக்கூட்டத்தையும் நலத்திட்ட உதவிகளையும் வழங்கி இந்த பிரம்மாண்டமான பொதுக்கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்து தந்து தலைமை பொறுப்பேற்றிருக்கும் தலைமை பொறுப்பேற்று சிறப்பு சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் மாமன்ற உறுப்பினர் அண்ணன் அதியமான் அவர்களே மற்றும் முன்னிலை பொறுப்பேற்றிருக்கும் S P Kumar, Albert Gilbert, A Jeevaganayathan, வழக்கறிஞர் நன்மாறன், இரா விஸ்வநாதன், ஆர் எம் கே முரளி, நா அன்பு, வரவேற்புரை Sakthikumar, Thangavel, K R Shanmugam, Shankar, Ilavazhagan, Sivakumar, Ganesan, building Murugan, N R Senthilkumar, ஒருங்கிணைப்பாளர் ரகுராம், டி கே மூர்த்தி, ராஜாராம், புத்தன், சுந்தரராஜன், மெய்யப்பன், ஸ்ரீதர், ராமசாமி, சேகர். இந்த மாபெரும் பொதுக்கூட்டத்திற்கும் நலத்திட்ட உதவி வழங்க வருகை தர இருக்கும் நமது மேற்கு மாவட்டத்தின் மாவட்ட செயலாளர் சிற்றரசு அவர்களை, விளையாட்டு மேம்பாட்டு அணி மாநில செயலாளர் எம்பி அண்ணன் தயாநிதி மாறன் அவர்களே, அண்ணா நகர் குறைவல்லர் அண்ணன் எம் கே மோகன் அவர்களே, அண்ணா நகர் தெற்கு பகுதி செயலாளர் அவர்களே, அண்ணா நகர் சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் தமிழ் பிரசன்னா அவர்களே, வழக்கறிஞர் சோமா மதுவதனி அவர்களே, துணை பொதுச் செயலாளர் திராவிட கழக பேச்சாளர் திருச்சி சிவா தலைமை கழக பேச்சாளர் அவர்களே மற்றும் கார்த்திக் மோகன் அவர்களே, சந்திரபாபு நாயுடு அவர்களே, ராணி ராணி ரவிச்சந்திரன் அவர்களே, எஸ் ராம்குமார் அவர்களே, சு விக்டர் அவர்களே, மாவட்ட துணைச் செயலாளர் பி எஸ் கலைச்செல்வன் அவர்களே, சங்கீதா அவர்களே, ஜே எஸ் அகஸ்டின் அவர்களே, சேரன் அவர்களே, ஏரி முருகன் அவர்களே, கராத்தே ஆனந்தன் அவர்களே, தேவேந்திரன் அவர்களே, அசோக்குமார் அவர்களே, we are Vijay அவர்களே, சரவணன் அவர்களே, சீனிவாசன் அவர்களே, யோகேஸ்வரி அவர்களே, சுந்தரராஜன், எம்டிஆர் சராசரி சாரதி மணிமாறன் அவர்களே, திருமலை பொன்னழகம் அவர்களே, ராஜா அவர்களே, ரங்கரான் அவர்களே, லதா பிராணன்ஸ் அவர்களே, யோ குட்டி அவர்களே, முரசொலி ஜெயக்குமார் அவர்களே, எஸ் எம் செல்வன் அவர்களே, வழக்கறிஞர் மணிகண்டன் அவர்களே, எம் எம் டி கார்த்திக், ஷியாமலா, உமா தர்மராஜ், வாசுதேவன், வினோத் சுப்பிரமணியம், முருகன் கோவிந்த, வட்டச்சாளர் ரவீந்திரகுமார், மகேஷ் ராஜா, கருணாநிதி, இவிஎம் சிவா மற்றும் பகுதி நிர்வாகிகள் ஏ கே மூர்த்தி, Bhanumathi Krishnasamy, R Natarajan, Dakshinamoorthy, Nithyanandam, Durai, Anbil Babu, Krishnamurthy, Yunus Moideen, Shaukat Ali, Balakrishnan, Vijayagopal, V N R Babu, Kumaravel Ramesh, Paramasivam, Kasim Sathish, Selvakumar, Pachaiyappan, Malarvizhi, Tharaveeran, Gopi, Rathnavel, Ilaiyaraaja, Ravikumar, Anandan, Aarthi, Prabhu, Abhiya Abhi Anuradha, Ramesh, Chandrasekar மற்றும் நூத்தி ஐந்தாவது மாவட்ட நிர்வாகிகள் டி ஐயர்தலை, ஆ விஜய், தமிழன்பன், சுந்தர், சுந்தரி, சுந்தரராஜ், மனோகர விநாயகம், சண்முகம், பழனி வைரமுத்து அவர்கள் மற்றும் நூத்தி ஐந்தாவது அனைத்து அணிகளின் நிர்வாகிகளே, மாவட்ட அமைப்பா மாவட்டத்தின் அமைப்பாளர்களே, துணை அமைப்பாளர், பகுதி அமைப்பாளர்களே, துணை அமைப்பாளர்களே, இங்க எனக்கு வந்து பத்து ரெண்டு நிமிஷம் தான் பேச கொடுத்துருக்காங்க. இன்னும் பேச்சாளர்களா இருக்காங்க, மாவட்ட செயலாளர் இருக்காங்க, இன்னும் மழை வராம இருக்கு, நலத்திட்ட உதவியெல்லாம் வாங்க வேண்டியது இருக்கு. ஆனா ரெண்டே ரெண்டு வார்த்தை சொல்லிட்டு முடிச்சுக்கிறேன். இங்க வெளியில எல்லாம் பேசிக்கிறாங்க, எங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ல கூட பேசிக்கிறாங்க. நாங்க அவங்களுக்கு டப்பு கொடுத்து பேசிட்டு இருப்போம். நேற்று தான் என்ன சொல்லுவேன் நான், இவெல்லாம் அப்படி இருக்கு, கூட்டத்தை பார்த்தா ஓஹோன்னு இருக்குது, இந்த கூட்டம் வந்து பாதி தமிழ்நாடே அங்க வந்த மாதிரி இருக்கு அப்படின்னுவாங்க. இல்ல, அதுல பாதி பேருக்கு தான் ஓட்டே இருக்கு. அவன் ஒரு ஒரு கோடி உறுப்பினர், ஒரு கோடி எல்லாம் இருக்கான். மிஞ்சி போனா ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் பேருக்கு தான் ஓட்டே இருக்கும், உறுப்பினர் கார்டு இருக்கும். உறுப்பினர் சேர்க்கறது எவ்வளவு பேர் வேணாலும் சேர்க்கலாம். உறுப்பினர் ஒரு கோடி இல்லை, ரெண்டு கோடி கூட பாம்பு எடுத்துட்டு போய் எழுதி எடுத்துட்டு போய் கொடுக்கறதுல ஒன்றும் பெரிய வேலை கிடையாது. அதனால அந்த புதுசா வந்த கட்சிக்காரங்களுக்கு சொல்லிக்கிறேன், நாங்க வந்து இந்த அஞ்சு ஆண்டு காலத்துல நாலு ஆண்டு காலம் தான் ஆட்சி நடத்திருக்கிறோம். இந்த நாலு ஆண்டு காலத்துல மழை நீர் மழைநீர் வடிகால் வேலைகள் எல்லாம் எப்படி செஞ்சிருக்கோம்னு மக்களுக்கு தெரியும். இங்கெல்லாம் மழை பெஞ்சா, அரும்பாக்கத்துல மழை பெஞ்சதுன்னா அதிமுக ஆட்சி காலத்துல மினிமம் நாலு அஞ்சு நாள் தண்ணி போறது வழியே இருக்காது. தண்ணியில தான் போகணும், தண்ணியில தான் வரணும். இப்ப இந்த நாலு ஆண்டு காலத்துல மழை எவ்வளவு பெஞ்சாலும் சரி, அந்த ரெண்டு மணி நேரம் மழை விட்டதுன்னா தண்ணி உடனே போற அளவுக்கு இங்க மாமன்ற உறுப்பினர்களும் எம்எல்ஏ அவர்களும் பயிற்சியாளர்களும் உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த உழைப்பிற்கு வரும் இருபத்தி ஆறாம் ஆண்டு வரும் சட்டமன்ற தேர்தல் மக்கள் எதிர்கட்சிய எதிரில் நிற்கும் அனைத்து கட்சிக்காரர்களுக்கும் நல்ல பாடம் புகட்டுவார்கள் என்று எங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது. மக்களுக்கு நாங்கள் மீண்டும் உழைத்துக் கொண்டே இருப்போம். இன்னும் ஒரே சொல்லிக்கிறேன், ஏதோ சொல்லுவாங்க பழமொழி, நேற்று பூ மழையில இன்னைக்கு பூத்த காலம் அப்படின்னுவாங்க. அவனுக்கு ஒண்ணுமே தெரியாது, என் தம்பி தான். ஏன்னா ஏன் தம்பினா, நான் வந்து முதல்ல முன்னாடி வந்து ரஜினி ரசிகர், அதுக்கப்புறம் விஜய் ரசிகரா இருந்தேன். ஆனா என்னோட வயசு கம்மி தான். அதனால சொல்லிக்கிறேன், இருநூறு தொகுதி இருநூறு பேர் இருமாபாடா தான் சொல்லுவோம், இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதின்னு கூட சொல்லுவோம். ஏன்னா எங்க தலைவர் இருநூறு நாற்பதுக்கு நாற்பதுனாரு, வென்று ஜெயிச்சு கொடுத்தோம். இருநூறுனா தான் இருநூறு தொகுதியை நாங்க ஜெயிச்சு கொடுப்போம். மக்கள் எங்களுக்கு ஆதரவு இருக்காங்க. நாங்க வந்து உழைக்கிறோம், மக்களுக்கு தெரியும். அதனால நாங்க இருநூறு தொகுதியில இருமாப்பா தான் சொல்லுவோம். நீ சொல்ற மகன் வந்து அவருக்கு தலைவருக்கு பின்னாடி பையன், பையனுக்கு பின்னாடி இந்த பையனு, ஏய் நாங்க குடும்ப அரசியல் தான் நடத்துறோம். நீ என்னடா படத்துல பண்ணிட்டு இருக்க? உங்க அப்பா உன்ன வந்து விட்டான் நடிக்கிறதுக்கு, நீ உங்க பையனை எடுத்து வந்து விட்டுருக்க. எல்லாம் வழி வழியா நடக்கிறது தான். வீட்டுல அப்பனுக்கு அப்புறம் புள்ளதான், உனக்கு அப்புறம் உன் புள்ள எடுத்து வந்து விட்டு இருக்க, நீ இப்படி வந்திருக்க. எல்லாம் வழி வழியா நடக்குது. அதனால நாங்க வந்து மக்களை நலத்திட்ட உதவிகளை நிறைய செஞ்சிருக்கோம். மக்களை நேரடியா சந்திச்சு மழை காலத்திலும் சரி வெயில் காலத்திலும் சரி இந்த தொகுதிக்கு என்னென்ன செய்திருக்கோம் மக்களுக்கு தெரியும், சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அதனால வரும் இருபத்தி ஆயிரம் ஆண்டு வரும் சட்டமன்ற தேர்தலில் யார் நின்றாலும் நாங்கள் கடுமையாக உழைத்து எதிரே நிற்பவர்களுக்கு டெபாசிட் கூட இல்லாமல் எதிர்ப்போம் என்று உறுதியளித்து இங்கே வாய்ப்பு தந்த வட்டத்தின் வட்டச்செயலாளருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.